Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன, உடல் பொன் போல் ஜொலிக்கிறதுக்கு, உடல் துர்நாற்றம் இல்லாமல் நல்லாவே வந்து நறுமணமாக இருக்கிறதுக்கு தேவையான ஐடியாஸ் பற்றி உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே வந்து டெய்லி குளிச்சுட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே வந்து அவங்க சரியான முறையில் குளிக்கிறாங்களான்னா அது இல்லை. நல்லா குளித்தோம்னு சொன்னால் உடல் துர்நாற்றம் எல்லாமே வந்து நீங்கும். நம்ம வெளியே இருக்கிற உடல் மட்டும் இல்லாமல் நம்ம உள்ளே இருக்கிற உடலையுமே வந்து நம்ம வந்து குளிக்க வைக்க வேண்டியது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். இதனால தான் வந்து நம்மளுடைய உடல் வந்து பொன் போல் ஜொலிக்கும், உடல் துர்நாற்றம் இல்லாமல் நல்லா இருக்கும். குளிக்கிறது வந்து பலருமே வந்து சரியான முறையில் குளிக்கிறாங்களான்னா அது வந்து தவறு. தலையிலேருந்து வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுவாங்க. இது போல் வந்து தலையிலேருந்து வந்து குளிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து காலிலேருந்து தான் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நம்மளுடைய உடல் சூடு இது எல்லாமே வந்து சரியான முறையில் மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம உடல்லையே வந்து நம்மளுடைய கால் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். அதாவது நம்ம பாதம் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். அதனால தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து காலை தான் வந்து நனைக்கணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உடலில் தண்ணி ஊற்றி குளிக்க ஆரம்பிக்கணும். நம்ம வந்து எடுத்தவுடனே நம்ம ஷவர்லேயே குளித்தா கூட தலையில் வந்து நம்ம தண்ணி படக்கூடாது. முதல்ல வந்து கால், முட்டி, தொடை அது போல் மேலே கீழே இருந்து தான் வந்து நம்ம குளிச்சுட்டு வரணும். இப்படி வந்து நம்ம தண்ணி வந்து நம்ம ஊற்றும் போது நம்ம உடல் சூட்டை வந்து தணிக்கும். இது போல் வந்து நம்ம வெளியே வந்து சூடு தணிக்காத இருக்கும்போது நம்ம உள்ளே இருக்கிற உறுப்புங்களுமே வந்து ரொம்ப சூடாகிட்டே இருக்கும். உள்ளே இருக்க நம்ம பாடி பார்ட்ஸ்லாம் வந்து கருகிடும். ரொம்பவுமே வந்து நம்ம உள்ளே இருக்க பாடி பார்ட்ஸை சூடாக வச்சிருக்கக்கூடாது. நம்ம வந்து அவசர அவசரமாக குளிச்சுட்டு வெறும் தலையை மட்டும் நனைச்சிட்டு கிடுகிடுன்னு ஓடிடுவோம். இது போல் வந்து நம்ம அவசர அவசரமாக குளிக்கவும் கூடாது. இது போல் அவசர அவசரமாக குளிக்கும்பொழுது நம்மளுடைய உடல் சூடு எதுவுமே தணியாது. இப்படி உடல் சூடு தணியாத போது உள்ளிருக்கிற நம்மளுடைய பாடி பார்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து சூடு அதிகமாகிடும். இது மூலமாகவே உடம்பு பிரச்சனைங்க ரொம்பவுமே வந்து நமக்கு வரும். நம்ம வந்து உடலில் இருக்க வெளியில் இருக்க அழுக்கை மட்டும் நம்ம சரி பண்ணுறதுக்காக மட்டும் குளிக்கிறது கிடையாது. நம்மளுடைய உள்ளுறுப்புகளை நம்ம வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து குளிக்கிறோம். நம்ம வந்து சரியான முறையில் குளிக்கும்போது நம்ம உடம்புல இருக்க நெகட்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம உடம்பை விட்டு வெளியே போயிடும். நம்ம உடம்பை வந்து எப்போவுமே வந்து சூடாக இல்லாமல் வச்சுருக்கிறது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். நம்ம சூட்டை தணித்து நம்ம குளிர்ச்சியாக தான் நம்மளுடைய உடம்பை வச்சுருக்கணும். அதுக்கு வந்து நம்ம தலைக்கு குளிக்கும்பொழுது இப்போது நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் கலந்த நல்ல ஷாம்பூஸ்லாம் வந்துடுச்சு. அதெல்லாமே வந்து உங்களுக்கு எந்த ஒரு உபயோகமாகவும் இருக்காது. உசிலம் பொடி, இந்த உசிலம் பொடியை வந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் பொழுது உங்களுக்கு சூடெல்லாமே வந்து தணியும். உசிலம் பொடி வந்து உங்களுடைய உடலில் இருக்க சூடை தணித்து எப்போவுமே வந்து உங்களுடைய உடலை குளிர்ச்சியாகவே வச்சுருக்கும்.
அடுத்தது இதெல்லாமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நம்ம உடம்பை வந்து மகிழ்ச்சியாகவே வச்சுருக்கக்கூடிய வகையில் மகிழம் பொடி. இந்த மகிழம் பொடியுமே வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுட்டு இதை நீங்கள் தேய்ச்சி குளிக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து உடல் வந்து ரொம்பவுமே பொன் போல் ஜொலிக்கும். உங்களுக்கு குளிர்ச்சியும் தணிஞ்சு நல்ல குளிராகவே இருக்கும். எப்போவுமே வந்து உடல் வந்து சூடாக இல்லாமல் குளிர்ந்த நிலையிலே வச்சுருக்கும். வெட்டி வேர், ரோஸ்மெரி இது எல்லாமே கூட அந்த கடைகளில் கிடைக்கும். இதெல்லாத்தையும் வாங்கி கலந்து வச்சு நீங்கள் குளிக்கலாம். இது கூட நீங்கள் சீயக்காய் உங்களுக்கு ஒத்துக்கோம்னா சீயக்காவும் வாங்கி வச்சு நீங்கள் தலைக்கு தேய்ச்சி நல்லா குளிக்கணும். இது போல் குளிக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து குளிர்ச்சியாக உங்களுடைய உடல் வந்து இருக்கும். இப்படி நீங்கள் குளிக்கும்பொழுது உங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ், உங்களுடைய உடலில் இருக்கிற எல்லா வகையான பிரச்சனையுமே வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இது போல் வந்து சீயக்காய், நான் சொன்ன இந்த பொடிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த பொடியெல்லாம் நீங்கள் வாங்கி கலந்து வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் குளிக்கும்பொழுது ரொம்பவுமே வந்து நீங்கள் இதோட எஃபெக்டிவை உணர்வீங்க. உங்களுக்கு இருபது நிமிஷம் டைம் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் டெய்லி வந்து கெமிக்கல் கலந்த சோப்பை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா, இது போல் வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து உங்கள் ஸ்கின் டேமேஜ் ஆகும். அந்தளவு உங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமே அதில் வந்து இருக்காது. அதுக்கு பதில் இதை நீங்கள் நல்லா தேய்ச்சி குளிக்கும்போது நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இது போல் செய்யும்பொழுது உங்கள் உடல் ஃபுல்லாகவே வந்து நல்லா சுவாசிக்க ஆரம்பிச்சிடும். இது போல் சுவாசிக்கும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக உங்கள் உடல்நிலை இருக்கும். நம்ம அந்த காலத்துலலாம் வந்து இது போல் பொடிகள்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து ஆன்டி ஏஜிங்காக வந்து அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் எப்போவுமே வந்து இளமையான தோற்றம், நல்ல ஒரு பொலிவோடு அவங்க தெரிஞ்சாங்க. இது போல் வந்து உச்சந்தலையிலலாம் வைக்கும்பொழுது உடல் சூட்டை வந்து இது ரொம்பவுமே வந்து இழுத்துடும். இது போல் நம்ம வந்து குளிக்கும்பொழுது நம்மளுடைய உடல் வந்து நல்ல வாசத்தை கொடுக்கும். நம்ம உள்ள பாடி பார்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பாடி பார்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவுமே குளிர்ச்சியாக நல்ல ஆரோக்கியமாகவும் வச்சுருக்க உதவும். டெய்லி உங்களுக்கு இது போல் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை இல்லை உங்களுக்கு லீவ் இருக்கிற நேரத்தில் வந்து இதை நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு குளிச்சிங்கன்னா உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு, இதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்னென்னா வேர்வை துர்நாற்றம். ரொம்ப ஆட்கள் இருக்கிற இடத்துல போகும்பொழுது நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இது அவங்க வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிரச்சனையாக இருக்கும். இது எல்லாருக்குமே இது வந்து இந்த பொடி நீங்கள் கலந்து குளிக்கும் பொழுது இது எல்லாத்துக்குமே தீர்வாக இருக்கும். அதுவும் வெட்டி வேர், ரோஸ்மெரி இதெல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை குடிக்கக்கூடியது. மகிழம் பொடியுமே வந்து ரொம்பவுமே வந்து உங்கள் உடலை நல்ல வாசனையாக நல்ல ஒரு வாசனை திரவியம் போல் உங்களுக்கு இருக்க உதவும். உங்களுடைய செல்கள் எல்லாமே வந்து புத்துணர்ச்சி அடையும்.
பலருக்கு வந்து கற்றாழை நாற்றம் வந்து அவங்களுடைய உடல்லேருந்து வரும். இது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இது போல் வந்து கற்றாழை நாற்றம் வரவங்க வந்து கடுக்காய் பொடி இருக்கு இல்லையா, கடுக்காய் பொடியுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி தேய்ச்சி குளிச்சிங்கன்னா கற்றாழை நாற்றம் வந்து உங்கள் உடலில் வந்து இருக்காது. இந்த பொடியை வந்து நீங்கள் வந்து உங்கள் உடலில் ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் இருக்குது, வேறு ஏதாச்சும் அந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, இது போல் இருந்தாலுமே இந்த பொடியை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரெமடியாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல வந்து நம்ம முகம் வந்து எப்போவுமே வந்து பளிச்சுன்னு இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். இதுக்கு வந்து எல்லாருமே வந்து ஆசைப்படுற விஷயந்தான். அது என்னென்னா, நீங்கள் ஒரே ஒரு விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் ஜூஸ் நீங்கள் அதிக அளவில் லெமன் ஜூஸ் குடிக்கும்போது நீங்கள் ரொம்பவுமே வந்து உங்களுடைய ஃபேஸுமே வந்து பிரைட்டாக நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இதில் ஒரு டம்ளரில் நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் லெமன் நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. கூட கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நீங்கள் குடிச்சிட்டே வரணும். இது மூலமாக நீங்கள் வந்து உடல் சூட்டையும் தணிக்க முடியும். நல்ல குளிர்ச்சியும் உங்கள் உடம்புக்கு கிடைக்கும். இது மூலமாக வந்து முகப்பொலிவுமே வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சமாக தண்ணியில் சர்க்கரை கொஞ்சம் கலந்து எடுத்துட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சி நீங்கள் உங்கள் ஃபேஸில் வந்து லைட்டாக வந்து காட்டன் துணி வச்சு நீங்கள் தொடச்சி வச்சுட்டே வரணும். இது போல் வந்து லைட்டாக மசாஜ் பண்ணணும். லைட்டாக வந்து தொட்டு தொட்டு வச்சுட்டே வந்தாலும் ரொம்பவுமே வந்து பிரைட்டாக ஆகும். அதே போல் ஒயிட் சுகருக்கு வந்து நம்ம பாடியில் இருக்க செல்லெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அது கூடவே லெமன் சேரும்போது இந்த ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிரைட்னஸை உங்களுடைய ஃபேஸுக்கு கொடுக்கும். அதே போல் ட்ரை ஸ்கின்னாக இருந்ததுன்னா வந்து நீங்கள் வந்து பாசி பருப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். வீக்கெண்ட் டைமில் வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சால் கூட போதும். பாசி பருப்பை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபேஸ் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது ரொம்பவுமே வந்து பளிச்சின்னு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஆயில் ஸ்கின்னாக இருக்கவங்க வந்து கடலை மாவு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ட்ரை ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பாசி பருப்பு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஆயில் ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா நீங்கள் பாசி பருப்பு யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதில் கடலை மாவு நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இது போல் உங்கள் ஸ்கின்னுக்கு ஏற்ற போல் பவுட்ரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இது கூட ஒரே ஒரு பொருளை ஆட் பண்ணணும். அதாவது ஆலிவோரா ஜெல். அதாவது ஆலிவோரா ஜெல்லை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாவு கூட கலந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெமடிஸ். இது வந்து ரொம்பவுமே வந்து பிரைட்டாக இருக்கும். ஆலிவோரா ஜெல் வந்து இது போல் இந்த பவுடர் கூட கலந்து நீங்கள் ஃபேஸில் போடும்போது அது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு மாற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ரொம்பவுமே வந்து பளிச்சுன்னு இருக்கும்.
உங்கள் ஃபேஸில் வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். இதில் வந்து நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே வந்து வித்தியாசம் வந்து தெரியும். மேலும் அழுக்கு வந்து படியாத இருக்கும். நம்ம வந்து தேவையில்லாத கெமிக்கல்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது போல் வந்து நீங்கள் ரெமடிஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு எந்த ஒரு பின்விளைவையும் கொடுக்கவே கொடுக்காது, எந்த ஒரு ஸ்கின் டேமேஜும் கொடுக்காது. அதுக்கு பதில் நீங்கள் நல்லா இதை அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு கழுவும் போது நீங்கள் ரொம்பவுமே வந்து இதோட ரிசல்ட்டை வந்து நீங்களே பார்ப்பீங்க. ரொம்ப பிரைட்னஸ் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூஸ், நான் இந்த வீடியோவில் கூறியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.